ஒரு மல்லி புதினா வச்சு ஒரு சட்னி அரைக்க போகிறோம். மல்லி புதினா எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு ஒரு கைப்பிடி மல்லி மல்லியில் ஒரு கைப்பிடி புதினா, அஞ்சு பச்சை மிளகா, கால் கப்பு தேங்காய், கொஞ்சம் புளி, இஞ்சி, உப்பு, அவ்வளோதான். இல்லை இதை ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வரேன். தேங்காய் சேர்க்கலாம், உப்பு அரைச்சிட்டு வருவோம். பார்க்கலாமா? ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. ரெடி ஆயாச்சு. இட்லி தோசைக்கு செஞ்சு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். அந்த பொடியும் இது மட்டும் சட்னி மட்டும் இட்லி தோசைக்கு ரொம்ப பக்காவாக இருக்கும். நீங்கள் உளுந்தோட மெதுவோட இப்போ எல்லாம் செஞ்சிங்கன்னா அதுக்கும் இந்த சட்னி வச்சு கொடுக்கலாம். ட்ரை பண்ணுங்கள், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Have a good day to all. இது எந்த ஸ்டார் ஹோட்டல் ஸ்டைலும் இல்லை, ரோட்டு கடை ஸ்டைலும் இல்லை, எங்கள் வீட்டு ஸ்டைலில் தான். அதனால் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக ஒரு ரெசிபி சட்னி செஞ்ச மாதிரி உங்கள் வீட்டிலையும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியும் இருக்கும். அதனால் மறக்காமல் ஷேர் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். Have a good day to all. எல்லாம் எங்கள் வீட்டு ஸ்டைல் ஒரு green chutney. Watch full recipe யூடியூப்பில் போய் Kathija's Cookbook வீடியோவில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு பிடிச்சிருந்தால் மட்டும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆனால் பிடிச்சிருந்துன்னு வைங்க, கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Have a good day to all.